Sir good morning sir.
Good morning. நீயா?
ஆமா சார்.
அம்மா, நேத்து நீ பள்ளியிடமே வரல, எதுக்கு வர நீ?
சார் உங்களுக்கு தெரியாதா, எங்க அக்கா குழந்தை வந்துருக்கு சார்.
உங்க அக்காவுக்கு குழந்தை பிறந்துச்சா?
ஆமா சார்.
சரி, இனிமேல் இது மாதிரி நடக்காம பாத்துக்கோ.
சார் அதுக்கு நான் என்ன சார் பண்றேன், மச்சான்டால சொல்றேன்.
நீ ஆரம்பத்திலேயே ஆரம்பிச்சிருவா, இப்படியே பேசிட்டு இருந்தா நீ கிளாஸ்ல போயிடும். சரி, பாடத்துக்கு போலாமா?
படத்துக்குலாம் போக முடியாது சார், நான் எதை படம்
ஏய், படத்துக்கு இல்லடா, பாடத்துக்கு போலாமா?
நான் போல சார்.
ஓகே. இங்கிலீஷ்ல மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கு?
இங்கிலீஷ்ல வந்து ஒரு 56, 45, ஒரு 34 சார்.
45ஆ? 34ஆ?
ஏதோ ஒரு முடிவு வாங்க சார்.
திருப்பதில இங்கிலீஷ்ல மொத்தம் 26 எழுத்து இருக்குடா.
அவ்வளவுதான் இருக்கா?
ஆமா, அதுல உனக்கு பிடிச்ச எழுத்து எது?
சரி சார். எனக்கு பிடிச்ச ஏ சார்.
நினைச்சேன் நீ எஸ் ஜே சூர்யா ரசிகனா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
சார் நீங்க நினைக்கிற மாதிரி இப்படி ஏ போட்டு ரவுண்ட் போட்டு ஏ சார், குட்டி சின்ன பையன் தானே சார்.
வெரி குட், வெரி குட், நல்ல பையன். நம்ம இப்ப மேத்ஸுக்கு போமா?
மேட்ச் போகல சார்.
மேட்ச் இல்லடா, கணக்கு.
கணக்கு பண்ணல சார், எனக்கு ரொம்ப இஷ்டம் கணக்கு பண்றேன்.
உன்னை கணக்கு பண்ண சொல்லுடா, கணக்கு பாப்போம்.
பார்க்கல சார், சீக்கிரம் சொல்லிட்டேன்.
பாக்கலாமா? ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4, நாலையும் நாலையும் கூட்டினா 8, 8 8 கூட்டினா 16, 16 16 கூட்டினா 32.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஓஹோ. ம்.
கரெக்ட் தானே? அப்படின்னா 1,00,300 1,00,300 கூட்டினா என்ன வரும்?
எனக்கு கோவம் வரும், ஆட்டிக்கு மூஞ்சி அடிக்கிறேன். ஈஸியா இருக்கிறதெல்லாம் நீங்க வச்சுட்டு கஷ்டமா இருக்கிறது எங்கிட்ட கேக்குறீங்களா? வாத்தியாரும் பார்க்க மாட்டேன் சார்.
சரி, உனக்கு பிடிச்ச விலங்கு எது?
எனக்கு ஆடு தான் சார் பிடிக்கும்.
ஆடுதான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா சார்.
ஆட்டை பத்தி ஒரு 3 விஷயம் சொல்லு பாப்போம்.
சார் சூப்பரா சொல்லு சார், பார்த்து சார்.
சொல்லு.
ஆடு வந்து புல்லு சாப்பிடும் சார்.
Very good.
அப்புறம் ஆட்டு குட்டி புல்லு சாப்பிடும் சார். அப்புறம் ஆடோட அம்மாவை புல்லு சாப்பிடும்
ஆடோட பேத்தியும் புல்லு சாப்பிடும், ஆடோட கொள்ளு பேத்தியும் புல்லு சாப்பிடும். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது பாரு. சரி, தண்ணியிலே ஒரு 5 மிருகம் சொல்லு பாப்போம்.
சார். 2 தவளை, 2 மீன், ஒன்னு எங்க அப்பா.
Very good, very good. உங்க அப்பாவா?
ஆமா சார், எப்பவுமே ஜரங்கள் தண்ணியில் தான் இருப்பாரு
உங்க குடும்பமே நல்ல குடிமகன் குடும்பம் இருக்கு. சரி, இப்ப அடுத்ததான் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உனக்கு பிடிச்ச பறவை எது?
சார். எனக்கு பிடிச்ச பறவை காக்கா.
வெரி குட், நல்லா சொல்லிருக்கிய. உனக்கு ஏன் காக்காவை பிடிச்சிருக்கு?
காக்கா நம் தேசிய பறவை தானே சார்.
காக்கா தேசிய பறவையா?
சார் இல்ல சார், மாநில பறவை.
இல்ல, என்னது மாநில பறவையா?
ஓகே சார், டிஸ்ட்ரிக்ட் பறவை
இல்ல,
சார். ஒரு முடிவு வந்துக்கல சார், நமக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், பஞ்சாயத்து பறவை சார்.
உன் கூட நம்மளால பஞ்சாயத்து பண்ண முடியாது. இப்ப வந்து கொக்கு எப்போ ஒத்த காலில் நிக்கும்?
கொக்கு வந்து ஒரு கால் தூக்கும் போது,
கொக்கு வந்து
ஒரு கால் தூக்குமோ அது கால் சார்.
ஒரு காலத்துக்கு போது யாருக்கும் தெரியாது பாரு. மனுஷன் எப்போ ஒத்த காலில் நிப்பான்?
மனுஷன் வந்து டெய்லி காலையில அன்றாயிரம் போடுமா நிற்பான் சார்.
சரி, அன்றாயிரம் போடாம எப்ப நிப்பான்?
சார் உங்களை பத்தி எனக்கு தெரியாது சார்.
நீ ரொம்ப கலாய்க்கிற என்ன? சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். சர் சி ராமன் தெரியுமா உனக்கு?
அது தெரியாது சார்.
நீல் ஆம்ஸ்ட்ராங் தெரியுமா?
தெரியாது சார்.
மார்கோனி தெரியுமா?
தெரியாது சார்.
இதெல்லாம் தெரியாம நீ எல்லாம் இருக்கடா ஸ்டூடெண்டா இருக்கா?
சார் உங்களுக்கு சுப்பிரமணி தெரியுமா? சிவனேசன் தெரியுமா?
இந்த சிவனேசன் தெரியாதா?
கஜகுப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியாது. எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு உங்க ஃப்ரெண்ட்ஸு எனக்கு தெரியாது.
ஏய், நீல் ஆம்ஸ்ட்ராங் மார்க் என் ஃப்ரெண்ட் இல்லடா, அவங்க எல்லாம் சயின்டிஸ்டா.
இருந்துட்டு போட்டு சார். இவ்வளவு கேள்வி கேட்டீங்களே, நான் இப்ப உங்ககிட்ட கேள்வி கேட்கறேன் சார்.
என்னிட்ட கேள்வி
பெருசா இல்லை சார், தெரியும் தெரியாது மட்டும் சொல்லுங்க சார்.
எனக்கே சவால் விடுற.
பாருங்க சார், தெரியும் தெரியாது மட்டும் சொல்லுங்க.
ஓகே, நான் சொல்றேன்.
நீங்க யோசிங்கிறது உங்க அப்பாவுக்கு தெரியுமா சார்? சார் அது ஒண்ணு சார், அது ஒண்ணு சார், அது வேண்டாம் விடு சார்.
என்ன வர என்ன அடுத்த கேள்வி கேட்க போற?
அடுத்த கேள்வி கேட்குறேன் சார்.
நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு?
சார் படிச்சதெல்லாம் பெரிய விஷயம் சார், கேள்வி பதில் சொல்லு சார்.
சரி கேளு.
பாருங்க சார், ஒரு கோழி 10 முட்டை போட்டுச்சு.
ஒரு கோழி 10 முட்டை பிடிச்சா?
ஆமா சார், அதுல 9 முட்டை கோழி முட்டை, ஒரு முட்டை வாத்து முட்டை.
9 முட்டை கோழி முட்டை. எப்படா அதெல்லாம் சாத்தியமாகும்?
சார் கோழி நடத்த சரி சார், அது உங்களுக்கு தெரியாது, நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியாது. சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறேன் சார்.
கேட்டு தொலை.
ஒரு பில்டிங்க 4 பேர் சேர்ந்து 10 நாள்ல கட்டுறாங்க.
ஒரு பில்டிங்க பரவாயில்லையா?
அதே பில்டிங்க 8 பேர் சேர்ந்து எவ்வளவு நாள் கட்டுவாங்க?
ஒரு பில்டிங்க 10 பேர் சேர்ந்து நாள்ல ஒரு 3 நாள்ல கட்டுவாங்க.
அறிவே சார், அதை ஏற்கனவே 4 பேர் சேர்ந்து 8 நாள் கட்டிட்டாங்கல்ல
ஆமா, நேற்று உனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தேன்ல, அதை செஞ்சியா முதல்ல?
சார். நான் ஹோம்ஒர்க்கா சார்? சார் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
சொல்லு.
சொல்றது ஈஸி சார், அது அப்படியே கேட்டு எழுதுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு?
தம்பி, நாங்கெல்லாம் வானத்துல இருந்து குதிச்சு வாத்தியாரா வரல, நாங்களும் படிச்சு முடிச்சு பிஎஸ்சி எம்எஸ்சி பிஎட் முடிச்சுதான் வந்திருக்கோம்.
சார் கதையெல்லாம் அழகு சார், நான் சொல்றேன் பாருங்க சார், அது எழுதுறதுக்கு 2ஆம் கிளாஸ் படிச்சிருந்தா போதும். எழுத முடியுமா உன்னால?
எனக்கே சவாலு, சரவணனுக்கே சவாலு.
பாரு எழுது சார்.
நீ என்ன சொல்ற? எழுது, நான் எழுதுறேன் சொல்லு.
ஆனா வந்து சார், இதில் நான் ஜெயிச்சுதான் நாளையிலிருந்து ஸ்கூலுக்கே வரக்கூடாது.
சொல்லு, நான் எழுதுறேன்.
ஒரு மாட்டு வண்டிக்காரன் ஒரு மாட்டு வண்டியிலே போயிட்டு இருக்கும்போது ஒரு மலை மேல ஒரு வழி வந்துட்டாங்க.
ஒரு மாட்டு வண்டிக்காரன் ஒரு மாட்டு வண்டியில் போய் கொண்டிருக்கும் போது ஒரு மலை மேலே ஒரு வளைவு வந்தது.
அப்போ மாடு சேத்துல மாட்டிச்சு.
அப்பொழுது மாடு சேற்றில் சிக்கிக் கொண்டது.
அப்போ மாட்டு வண்டிக்காரன் என்ன சொன்னா,
மாட்டு வண்டிக்காரன் மாட்டிடம் என்ன சொன்னான் என்றால்,
என்ன சார் பார்க்கலாம்,
திரும்ப சொல்லு, மறுபடியும் சொல்லுப்பா.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார். சேத்துல மாட்டு வண்டி மாட்டிக்கிச்சு.
அதெல்லாம் சிக்கிக்கிச்சே. மாட்டு வண்டிக்காரன் மாட்டுட்டு என்ன சொன்ன அதை மட்டும் சொல்லு.
மாட்டு வண்டிக்காரன் என்ன சொன்னா, இதெல்லாம் சார் இந்த சார்.
இன்னொரு பேப்பர் ஒண்ணு கொடு. இது ஏன் தெரியுமா? என் வேலையை ரிசைன் பண்றேன்.
நன்றி சார்.
கான்செப்ட் எப்படி பிடிச்சீங்க?
இல்ல அப்படியே ஜோக்க வந்து
நான் ஆசிரியரா இருக்கேன்.
ஆ.
ஒரு மாணவர்கிட்ட வித்தியாசமா இருந்தா எப்படி இருக்குன்னு சொன்னேன். ஒரு கோயம்புத்தூர் குசும்போட கொண்டு வந்து சில தகவல் எல்லாம் சொன்னார். ஒரு பள்ளி அனுபவங்களை அப்படியே எடுத்து மிக்ஸ் பண்ணி ஆசிரியர் மாணவர் கான்செப்டா உருவாக்கிட்டோம்.
நல்லா
உங்க மிக்சிங் சரக்கு ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you sir.
நன்றி மேடம்.
முன்னேறிடுவாங்க பசங்க இதை பார்த்தாங்க.
Thank you madam. Thank you sir.
Thank you sir. எல்லாருக்கும்.